Good morning friends. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சம்ருதியோட ட்ரா நம்பர் பதினொன்றுக்கான கேரளா லாட்டரி கெஸிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா எடுத்திருக்க சார்ட்டில் ரெண்டு நாள் ரிசல்ட் பாஸ் ஆகிருக்கு. ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு ஒன்று அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ஜீரோ செவன் அப்படிங்கிறது நேற்று பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு முந்தைய நாள் அஞ்சு ஆறு ஒன்று, நேற்று பார்த்தோம் அப்படின்னா டபுள் ஜீரோ செவன் அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த சார்ட்டில் இந்த மந்த்துக்கான ரிசல்ட் அத்தனையும் ஃபுல்லாக பாஸ் ஆகாட்டியும் maximum all board numbers pass ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா double seven one two three two, இதில் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ஃபோர் ஒன்று, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஒன் அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. நாற்பத்தி ஒன்று பிசி பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஏழு பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தோன்னா எழுபத்தி ஆறு அறுபத்தஞ்சு, ஸோ அறுபத்தி ஏழு பாஸ் ஆகிருக்கு. பதினாலு பாஸ் ஆகிருக்கு. நாற்பத்தி ஒன்றுங்கிறது பதினாலாக பாஸ் ஆகிருக்கு. ஐம்பத்தி ஏழு பாஸ் ஆகிருக்கு. அறுபத்தி அஞ்சு பாஸ் ஆகிருக்கு. ஐம்பத்தி ஏழு இருபத்தி ஏழு, இங்கே பார்த்தோன்னா இருபத்தி ஏழு பாஸ் ஆகிருக்கு. நாற்பத்தி ஆறு, இங்கே பார்த்தீங்கன்னா சைபர் நாலு ஆறு, சைபர் நாலு பாஸ் ஆகிருக்கு. டபுள் ஒன் நைன், இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் நைன் பாஸ் ஆகிருக்கு. ஃபோர் ஜீரோ, இப்போ இங்கே வந்து ஜீரோ ஃபோர் அப்படின்னு பாஸ் ஆகிருந்துச்சு. இங்கே ஒன் ஃபோர் ஒன் பாஸ் ஆச்சு, one four zero four pass ஆச்சு, ஃபோர் ஜீரோ டூ ஃபோர், அதாவது ஒன் டூ ஃபோர். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபோர் இருக்குது, ஒன் டூ இருக்குது, one two seven one two three இருக்குது. ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா one two four seven double six, already seven six five, அதாவது செவன் சிக்ஸ் அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஃபைவ் சிக்ஸ் ஒன், இப்போ நேற்று பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் சிக்ஸ் ஒன் பாஸ் ஆகிருக்கு. நேற்றுக்கு முந்தைய நாள் ஃபைவ் சிக்ஸ் ஒன், நேற்று பார்த்தோம் அப்படின்னா டபுள் ஜீரோ செவன் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஆல்போர்ட் நம்பர்ஸ் அது இங்கே பாஸ் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். சிலர் பார்த்தோம் அப்படின்னா கரெக்டான சார்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டான சார்ட் அப்படிங்கிறது ஒரு நாள் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறேன். அந்த ரிசல்ட் எந்த பிளேஸில் வருதோ அதை பேஸ் பண்ணி வரலாம் அப்படிங்கிறதும்.
அதனால் கரெக்டான சார்ட் அப்படிங்கிறது இல்லை, எந்த பிளேஸில் பாஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது ஒரு சில சார்ட்டை பேஸ் பண்ணி ஒரு சில நம்பர்ஸ் வரும். ஒரு சார்ட்டில் மட்டும்தான் மேக்ஸிமம் நம்பர்ஸ் பாஸ் ஆகும். அதனால் இந்த சார்ட் வந்து இந்த மந்த்து பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரெகுலராக எடுத்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக போட்டிருப்பேன். ரெகுலராக வீடியோ போடுறதுக்கான சான்சஸ் இல்லை, அதனால் கொடுக்க முடியலை. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எல்லாமே வந்த நம்பர்ஸ் தான் மேக்ஸிமம் ரிப்பீட் ஆகிருக்கு. நாற்பத்தி ஒன்று ஒரு நாள் விட்டு பதினாலு, அறுபத்தி ஏழு ஒரு நாள் விட்டு ஐம்பத்தி ஏழு, அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு, ஏழு ரிப்பீட் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு, பத்தொன்பது, எகைன் அந்த பதினாலு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இங்கே இருபத்தி ரெண்டு பாஸ் ஆயிடுச்சு, பதினொன்று பாஸ் ஆகிருக்கு. ஆல்ரெடி பதினொன்று பாஸ் ஆகிருக்கு, எகைன் பதினொன்று பாஸ் ஆகிருக்கு. இங்கே பன்னெண்டு பாஸ் ஆகிருக்கு. எழுபத்தி ஆறு, இங்கே அறுபத்தி ஆறு பாஸ் ஆயிருந்துச்சு, இங்கே எழுபத்தி ஆறு. இது அப்படியே டபுள் சிக்ஸ் செவன் அப்படிங்கிறது செவன் டபுள் சிக்ஸ் அப்படின்னு வந்துருச்சு. டபுள் ஃபோர் ஒன்ங்கிறது ஒன் டூ ஃபோர், அதாவது ஒன் டபுள் ஃபோருங்கிறது ஒன் டூ ஃபோர் ஆயிடுச்சு. இங்கே டபுள் ஒன் ஃபோர் நூற்றி பதினாலு நூற்றி இருபத்தி நாலு, அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு, ஐநூற்றி அறுபத்தி ஒன்று, ஜீரோ ஜீரோ செவன் அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் வந்து ஏழு நாள் டபுள்ஸ் பாஸ் ஆகிருக்கு. டோட்டலாக பன்னெண்டு நாள் ரிசல்ட்டு, பன்னெண்டு நாள் ரிசல்ட்டில் ஏழு நாள் டபுள்ஸ் பாஸ் ஆகிருக்கு. இப்போ இன்றைக்கி டபுள்ஸ் வரும் அப்படின்னா இன்றைக்கி விட்டு அடுத்த நாள் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாருங்கள் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு. இப்போ இங்கே டூ டூ செவன் இருக்குது, டபுள் டூ செவன் இருக்குது. அடுத்து இங்கே செவன் டூ செவன் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் செவன் டூ செவன் அப்படிங்கிறது இந்த மந்தில் கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இப்போ ஆறு அஞ்சு ஒன்று, அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஜீரோ ஏழு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ஆறு ஆறு இல்லை அஞ்சு ஆறு ஜீரோ, ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஒன்று. இப்போ அஞ்சு ஆறு பாஸ் ஆகிருக்கு. இல்லை ஃபைவ் டபுள் சிக்ஸ் அப்படின்னாலும் சிக்ஸோட பவர் ஒன்று, அஞ்சு ஆறு ஒன்று ஜீரோ ஜீரோ ஏழு பாஸ் ஆகிருக்கு. இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா டபுள் நைன் இருக்குது. இன்றைக்கி சண்டே டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இங்கே பார்த்தோன்னா seven two seven seven doubles இருக்குது, nine seven nine nine doubles இருக்குது, இல்லை nine one nine nine doubles இருக்குது. இங்கே பார்த்தோன்னா one three one double one doubles இருக்குது.
இங்கே பார்த்தோன்னா ஜீரோ டபுள்ஸ் இருக்குது, ஆறுநூறு. இப்போ ஏழ்நூறு பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ ஜீரோ ஏழுங்கிறது ஏழ்நூறு. எகைன் ஆறுநூறு பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னா சிக்ஸ் டபுள் ஜீரோ இருக்குது. அதனால் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு பாஸ் ஆச்சு. அஞ்சு ஆறு ஒன்று அஞ்சு ஆறு பாஸ் ஆகிருக்கு. அது கீழே இருக்க ரிசல்ட்டு பார்த்தோம்னா ஜீரோ ஜீரோ ஆறு. இதில் ரெண்டு நம்பர் ஜீரோ ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. இங்கே அஞ்சு ஆறு பாஸ் ஆகிருக்கு, இங்கே ஜீரோ ஜீரோ பாஸ் ஆகிருக்கு ஏபியில். அதே மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஏபியில் ஒன்று மூணு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அஞ்சு ஆறு ஜீரோ ஜீரோ ஒன்று மூணு ஒன்று மூணு வந்துச்சு அப்படின்னா ஒன்று மூணை பேஸ் பண்ணி ஒன்று மூணு ஏழு இருக்குது, ஒன்று மூணு ஒன்று இருக்குது, ஒன்று மூணு ஒன்பது இருக்குது. இங்கே வந்தது மாதிரி அஞ்சு ஆறு டபுள் ஜீரோ வந்துச்சு அப்படின்னா மூணு ஒன்று அல்லது ஒன்று மூணு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா இப்போ என்னோட சாய்ஸஸ் அப்படின்னு பார்த்தோன்னா செவன் ஆல்ரெடி பார்த்தோன்னா இரநூத்தி இருபத்தி ஏழு பாஸ் ஆகிருக்கு. எகைன் சி போர்டில் ஏழு வந்துச்சு அப்படின்னா செவன் டூ செவன் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை டூ டபுள் செவன் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். எகைன் செவன் வந்துச்சு அப்படின்னா ஏன்னா நாலு நாள் இந்த மந்த்து பாஸ் ஆகிருக்கு செவன். இப்போ seven two seven seven doubles வந்துச்சுன்னா seven two seven or two double seven வர சான்சஸ் இருக்கும். இல்லை ஆல் போர்டில் டூ செவன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். Two seven or seven two. அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ எகைன் வந்துச்சு அப்படின்னா சிக்ஸ் டபுள் ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இன்றைக்கி வரல அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக six double zero eight double zero அப்படிங்கிறது பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர் நம்பரு. அடுத்து பார்த்தோன்னா இங்கே வந்த மாதிரி three one or one three வந்துச்சு அப்படின்னா ஒன் த்ரீ ஒன் அல்லது டபுள் ஒன் த்ரீ இந்த பாக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒன் த்ரீ வந்துச்சு அப்படின்னா ஒன் த்ரீயோட ஒன், ஒன் த்ரீயோட செவன், இல்லை அப்படின்னா one three eight one three one eight one three eight வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதனால் உங்களோட கெஸிங்கில் என்ன நம்பர்ஸ்ன்னு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் வந்துச்சு அப்படின்னா என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னா ஏ போர்டில் ஜீரோ வந்திருக்கு. ஜீரோ பதிலாக ஒன்று வந்துச்சுன்னா one two one three one seven one eight one four one ஃபைவ்ங்கிற numbers இருக்குது. ஏ போர்டில் ஒன்று வந்துச்சுன்னா பன்னெண்டு பதிமூணு பதினேழு, ஏன்னா பன்னெண்டு வந்துச்சுன்னா ஒன்று ரெண்டு மூணு இல்லை ஒன்று மூணு ரெண்டு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு, இங்கே ஒன்று மூணு இருக்குங்கிறதுனால ஒன்று மூணு பேஸ் பண்ணி ரெண்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. நூற்றி முப்பத்தொன்று நூற்றி முப்பத்தி ரெண்டு இல்லை நூற்றி இருபத்தி மூணு.
அது மாதிரி வரலாம். இல்லை அப்படின்னா ரெண்டு வந்துச்சுன்னா இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஆறுங்கிற நம்பர். அஞ்சு வந்துச்சு அப்படின்னா ஐம்பத்தாறு, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு. ஆறு வந்துச்சுன்னா அறுபத்தி ரெண்டு, அறுபத்தஞ்சு, அறுபத்தி ஏழு, அறுபது அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. எழுபது பாஸ் ஆகிருக்கு. ஸோ அறுபது பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா சிக்ஸ் ஜீரோ. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏழு பாஸ் ஆகிருக்கு. அஞ்சு ஆறு ஜீரோ ஏழு பாஸ் ஆச்சு. இப்போ நேற்று ஜீரோ ஏழு பாஸ் ஆகிருக்கு. அப்போ ஏழு ரெண்டு அல்லது ரெண்டு ஏழு வர சான்சஸ் இருக்கும். ரிப்பீட் வந்துச்சு அப்படின்னா ஏழு ரெண்டு அல்லது ரெண்டு ஏழு வர சான்சஸ் இருக்கும். உங்களோட கெஸிங்கில் அதாவது ரெண்டு ஏழு வந்துச்சுன்னா ஆல்ரெடி இரநூத்தி இருபத்தி ஏழு பாஸ் ஆகிருக்கு. அந்த இருபத்தி ஏழு ஒரு ரெண்டோட பவர் ஏழு வந்துச்சுன்னா ஏழு ரெண்டு ஏழு இல்லை டூ டபுள் செவன் அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதனால் சார்ட்டில் இருந்து உங்களோட கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பாருங்கள். பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்பர்ஸ் ப்ளே பண்ணுங்கள். அடுத்து பவர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ஜீரோ டபுள் ஜீரோவில் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ஃபைவ் டபுள் சிக்ஸ். இப்போ நீங்கள் இதுக்கு முந்தைய நாள் பார்த்தோம் அப்படின்னா ஆறு அஞ்சு வந்துச்சு. ஆறு அஞ்சுக்கு பதிலாக ஜீரோ வந்துருச்சு. இப்போ அதனால் டபுள் ஃபைவ் டபுள் சிக்ஸ் இல்லை double nine double one. Seven வந்ததுனால ரெண்டு நாலு எட்டு மூணு. கண்டிப்பாக வரக்கூடிய ரிசல்ட்டில் ரெண்டு நாலு எட்டு மூணுங்கிற நாலு நம்பர் கண்டிப்பாக இருக்கும். நாலு நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் இருக்கும். ஏழு ரெண்டு நாலு எட்டு மூணு இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் வரும். ரெண்டு நாலு எட்டு மூணு அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி ரிசல்ட் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ரிப்பீட் ஆச்சுன்னா ரெண்டு ஏழு இருக்குது. அதனால் உங்களோட கெஸிங்கில் இந்த இதை பேஸ் பண்ணி பாருங்கள். டபுள்ஸ் வந்துச்சுன்னா டபுள் நைன். இப்போ என்னென்ன நம்பர்ஸ் டபுள்ஸ் வரும்னு கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. கண்டிப்பாக வின்னிங் எடுக்கலாம். Okay friends, all the best. Thank you.